வணக்கம். மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம் Kudumiyanmalai வழங்கும் தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தி. இத்தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் பார்க்கவிருப்பது எள் பயிரில் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை தொழில்நுட்பங்கள். உரமும் உரமிடுதலும். தொழு உரம் ஹெக்டருக்கு பனிரெண்டு புள்ளி ஐந்து டன் மக்கிய தொழு உரம் கடைசி உழவிற்கு முன்பு இடவும். ரசாயன உரம் மண் பரிசோதனையின்படி உரமிடுதல் சிறந்தது. அவ்வாறு செய்யாவிடில் பொதுவான பரிந்துரையினை பின்பற்றவும். மானாவாரி பயிருக்கு ஹெக்டருக்கு இருபத்தி மூன்று கிலோ தழைச்சத்தும் பதிமூன்று கிலோ மணிச்சத்தும் பதிமூன்று கிலோ சாம்பல் சத்தும் அல்லது பதினைந்து கிலோ தழைச்சத்தும் பதிமூன்று கிலோ மணிச்சத்தும் பதிமூன்று கிலோ சாம்பல் சத்துடன் மூன்று பாக்கெட் அசோஸ்பைரில்லம் மற்றும் மூன்று பாக்கெட் பாஸ்போபாக்டீரியா அல்லது ஆறு பாக்கெட் அசோபாஸை இட வேண்டும். இறவை பயிருக்கு ஹெக்டருக்கு முப்பத்தி ஐந்து கிலோ தழைச்சத்தும் இருபத்தி மூன்று கிலோ மணிச்சத்தும் இருபத்தி மூன்று கிலோ சாம்பல் சத்தும் அல்லது இருபத்தி ஒரு கிலோ தழைச்சத்தும் இருபத்தி மூன்று கிலோ மணிச்சத்தும் இருபத்தி மூன்று கிலோ சாம்பல் சத்துடன் மூன்று பாக்கெட் அசோஸ்பைரில்லம் மற்றும் மூன்று பாக்கெட் பாஸ்போபாக்டீரியா அல்லது ஆறு பாக்கெட் அசோபாஸை இட வேண்டும். தழை, மணி, சாம்பல் சத்து முழுவதையும் அடி உரமாக அளிக்க வேண்டும். ஹெக்டருக்கு பத்து கிலோ மாங்கனீஸ் சல்பேட் மற்றும் இருபத்தி ஐந்து கிலோ ஜிங்க் சல்பேட் ஆகியவைகளை சேர்த்து கொள்ளவும். பரிந்துரைக்கப்பட்ட நூறு சதவீதம் தழை, மணி, சாம்பல் சத்தினை அளித்த நிலக்கடலை பயிரை தொடர்ந்து இறவை எள் பயிரிடும் போது பரிந்துரைக்கப்பட்ட உரங்களில் தழைச்சத்து முழுவதையும் ஐம்பது சதவீதம் மணிச்சத்து மற்றும் சாம்பல் சத்தினை இட வேண்டும். முப்பது சென்டிமீட்டர் இடைவெளியில் ஐந்து சென்டிமீட்டர் ஆழத்தில் வாய்க்கால் தோண்டி உரக்கலவையினை அதிலிட்டு மூன்று சென்டிமீட்டர் ஆழத்திற்கு மண் கொண்டு மூட வேண்டும். இவ்வாறு வாய்க்காலில் இடவில்லை எனில் உரங்களை சீராக படுக்கையின் மீது தூவ வேண்டும். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தினால் தயாரிக்கப்படும் நுண்ணூட்ட கலவை ஹெக்டருக்கு ஏழு புள்ளி ஐந்து கிலோவை செறிவூட்டப்பட்ட தொழு உரமாக மானாவாரி எள்ளுக்கும் பனிரெண்டு புள்ளி ஐந்து கிலோவை செறிவூட்டப்பட்ட தொழு உரமாக இறவை எள்ளுக்கும் இட வேண்டும். அதாவது ஊட்டமேற்றிய தொழு உரம் தயாரிக்க ஒன்றிற்கு பத்து என்ற விகிதத்தில் நுண்ணுர கலவை மற்றும் தொழு உரத்தை தகுந்த ஈரப்பதத்தில் சேர்த்து நிழலில் உலர்த்தி ஒரு மாதம் வைத்திருந்து பின்னர் பயன்படுத்தவும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாயிகள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.